Welcome to U T M. U T M அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரேணு. என்னங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று நாள் தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு லைக் கமெண்ட் பண்ண அனைத்து உறவுகளுக்கும் மிகப்பெரிய நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஒத்துழைப்புக்கும் ஆதரவுக்கும் மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ மறக்காமல் வீடியோக்கு வீடியோ பார்க்குற உறவுகள் வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டிடுங்க. நம்ம Telegram channel daily news paper cutting போடுவோம். மறக்காமல் டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இன்றைக்கான தகவல்கள் பார்க்கலாம். இன்றைக்கி மார்ச் இருபத்தி ஏழுக்கான நடப்பு நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, தமிழ்நாட்டில் புதிதாக உருவாக்கப்பட்ட இரண்டு மாநகராட்சிகள் எது? இப்போ பட்ஜெட் தாக்கல் பண்ணியாச்சு. அது அதோடு சேர்ந்து பேரவைகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்தை சம்மந்தமாக வந்து விவாதம் நடக்குது இல்லையா? அப்படி பார்க்கும்போது நமக்கு தமிழ்நாட்டில் புதிதாக உருவாக்கப்பட்ட இரண்டு மாநகராட்சிகள் பற்றி பேச வந்தது. ஸோ அது யாது எதுன்னு பார்க்கும்போது ராமநாதபுரம், பெரம்பலூர். அப்போ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஏஎன்பி. ராமநாதபுரமும் பெரம்பலூரும் நமக்கு வந்து இப்போ புதுதாக புதுசாக சேர்க்கப்பட்ட மாநகராட்சிகள். நமக்கு இதுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு மாநகராட்சிகள் இருந்தது. இப்போ இதோடு சேர்த்து இருபத்தி ஏழு மாநகராட்சிகள் இருபத்தி ஏழு மாநகராட்சிகள் இதோடு சேர்த்து நமக்கு ஆயிருக்கு. ஸோ நமக்கு தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு மாநகராட்சிகள் இருக்கிறது. ஸோ இப்போ இதை பற்றி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட இரண்டு மாநகராட்சிகள் பார்த்திங்க அப்படின்னா ராமநாதபுரம், பெரம்பலூர். இது மட்டும் இல்லை, நமக்கு மூன்று தேர்வு நிலை நகராட்சிகள் சிறப்பு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதாவது மூன்று தேர்வு நிலை நகராட்சிகளை சிறப்பு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது தேர்வு நிலை நகராட்சிகள் என்னன்னு பார்க்கும்போது திருச்செங்கோடு, உடுமலைப்பேட்டை, பழனி, இது மூணையும் நமக்கு சிறப்பு நிலை நகராட்சிகளாக தரம் தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதுபோக மேற் மேற்கொண்டு மூன்று முதல் நிலை நகராட்சிகள் பார்த்திங்க அப்படின்னா தேர்வு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அது எது எது அப்படின்னு பார்க்கும்போது நந்திவரம், கூடுவாஞ்சேரி, பல்லடம், ராமேஸ்வரம், இது எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தேர்வு நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதுபோக இன்னும் ஐந்து இரண்டாம் நிலை நகராட்சிகளை முதல் நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அது எதுன்னு பார்க்கும்போது மாங்காடு, குன்றத்தூர், வெள்ளக்கோயில், அரியலூர், அம்பாசமுத்திரம், இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் நிலை நகராட்சிகள்லேருந்து முதல் நிலை நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. நமக்கு சென்னையோட சென்னை பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட தலைநகரமும் இந்தியாவோட முதல் மாநகராட்சியும் அப்படிங்கிற தகவல்களை இதை இது கூடுதலாக நம்ம பார்க்குறோம். ஸோ சென்னை தான் நமக்கு தலைநகரம். ஸோ இந்தியாவோட முதல் மாநகராட்சியும் பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சென்னை அப்படிங்கிறது நிறுவப்பட்டுச்சு. சென்னை தான் பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே முதல் மாநகராட்சி. எப்போன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிறுவப்பட்டது. இந்தியாவோட நான்காவது பெரிய நகரமும் நம்ம சென்னை தாங்க. ஸோ நமக்கு சென்னை த நம்ம தமிழ்நாட்டோட தலைநகரம், இந்தியாவோட முதல் மாநகராட்சி, அது மட்டும் இல்லை இந்தியாவோட நான்காவது பெரிய நகரமும் நமக்கு சென்னை தான். எப்போ வந்து மாநகராட்சி அங்கீகாரம் பெற்றுச்சு? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டில் செப்டம்பர் இருபத்தி ஒம்போதில் மாநகராட்சி அங்கீகாரம் பெற்றது. ஸோ நமக்கு இப்போது ராமநாதபுரம்னு பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை ரிமைண்ட் பண்ணிக்குவோம். ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இரண்டு பறவை சரணாலயங்களை இப்போ ராம்சார் தலங்களை சேர்த்துருக்கோம், நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை ரிமைண்ட் பண்ணிக்கலாம். சக்கரைக்கோட்டை மற்றும் தேர்த்தங்கல் சரணாலயங்களை, பறவைகள் சரணாலயங்களை நம்ம ராம்சார் தலங்களை ரீசெண்டாக வந்து நம்ம முதல்வர் வந்து சேர்த்திருப்பார். ஸோ இது மூலிமா நமக்கு மாநிலத்தில் மொத்தம் இருபது ராம்சார் தலங்கள் இருக்குது. இதுக்கு முன்னாடி நமக்கு பதினெட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இருபது ராம்சார் தலங்களாக இருக்குது. ஸோ அது புதுசாக சேர்த்த ரெண்டும் எப் எப்போ என்னென்னு பார்த்தோம்னா சக்கரக்கோட்டை மற்றும் தேர்த்தங்கல். ஸோ அது மட்டும் இல்லை, இந்தியாவோட மொத்த ராம்சார் தலங்களோட எண்ணிக்கையில் அதிகமான ராம்சார் தலங்கள் இருக்கிறது நம்ம தமிழ்நாடு தான். ஸோ இந்தியாவோட மொத்த ராம்சார் தலங்கள் பார்த்திங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பது, நம்மளதுலேயே இருபது இருக்குது, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பத்து இருக்குது. ஸோ நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட தகவல் என்ன, தமிழ்நாட்டில் புதிதாக உருவாக்கப்பட்ட இரண்டு மாநகராட்சிகள் ராமநாதபுரம் அண்ட் பெரம்பலூர். ஆன்சர் பார்த்திங்கன்னா ஏஎன்பி. அடுத்தது, இந்தியாவோட முதல் ஜவுளி இயந்திர பூங்கா எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஜவுளி இயந்திர பூங்கா அப்படின்னா டெக்ஸ்டைல் சம்மந்தமான அந்த மிஷினரிஸ் எல்லாம் வந்து இருக்கும் இல்லையா? இப்போ எப்படி சொல்கிறது, இந்த ஸ்பின்னிங் மில்லுங்களாம் ஸ்பின்னிங் மில்லாம் பார்த்துருந்தீங்கன்னா நமக்கு பெரிய பெரிய மிஷின்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு பெரிய டெக்ஸ்டைல் இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அந்த பெரிய பெரிய மிஷினரிஸ் எல்லாம் பார்த்துருக்க முடியும். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் நம்ம வந்து இறக்குமதி பெரும்பாலும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதுக்காக நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ணுறதுக்காக அந்த இயந்திரங்களை, மிஷின்ஸை, ஜவுளி கிடையாது, ஜவுளி உற்பத்தி பண்ணக்கூட மிஷின்ஸை, ஜவுளி இயந்திர பூங்கா வந்து நம்ம நாட்டிலேயே பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவிலேயே முதல் டைமாக வந்து சப்பர்கட்டா கிராமம் கான்பூர் உத்தரப்பிரதேசத்தில் நிறுவ போகிறாங்க. ஸோ நமக்கு இந்தியாவோட முதல் ஜவுளி இயந்திர பூங்கா எங்கே வரப்போகுது அப்படின்னா நமக்கு உத்தரப்பிரதேசத்தில் வரப்போகுது. ஜவுளி இயந்திர பூங்கா அப்படிங்கிறது இந்த ஸ்பின்னிங் மில்ஸு அந்த மாதிரி டெக்ஸ்டைல்ஸ் மில்ஸ்லாம் இருக்கக்கூடிய நம்ம கவனிச்சிருப்போம், பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி டெக்ஸ்டைல் மில்ஸ், ஸ்பின்னிங் மில்ஸில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மெஷின்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் நம்ம வந்து அங்கே ஃபாரின்ல இருந்து இறக்குமதி பண்ணியிருப்போம். எங்கே அப்படின்னு பார்க்கும்போது சீனா, தைவான், வியட்நாம், தென்கொரியா போ மற்றும் ஐரோப்பியாவிலேருந்து இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் ஜவுளித்துறைக்கு தேவைப்படுற மிஷின்ஸ் எல்லாம் வந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நமக்கு உத்தரப்பிரதேசத்தில் சொந்தமாக நாமளே நம்ம உள்நாட்டு உற்பத்திக்காக நாமளே வந்து அந்த பூங்காவை தொடங்க போகிறோம். வெகு சிற வெகு சீக்கிரத்தில் அது வரப்போகுது. எங் எப்படின்னு பார்க்கும்போது எத்தனை எத்தனை ஏக்கரில் அதை அமைக்க போகிறாங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு ஏக்கரில் அமைக்க போகிறாங்க. நம்ம உள்நாட்டு சிறு குறு தொழிலாளர்கள் ஒரு இருநூறு பேர் கூடயும் கிட்டத்தட்ட இருநூறு பேர், அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிற நிறுவனங்களோட முப்பத்தஞ்சு வெளிநாட்டு நிறுவனங்களோட ஒரு ஒப்பந்தம் போடுறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு பார்த்திங்க அப்படின்னா சப்பர்கட்டா கிராமம் கான்பூரில் உத்தரப்பிரதேசத்தில் ஜவுளி இந்திய இயந்திர பூங்கா வரப்போகுது. இது மட்டும் இல்லைங்க, இந்த இயந்திரங்களோட இறக்குமதிக்காக நாம் வந்து நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இது வரைக்கும் செலவிடப்பட்டிருக்கு. ஸோ அதை அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பார்க்கும்போது நாற்பதாயிரம் கோடிங்கிறது நாலு லட்சம் கோடியாக அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா ஒரு கணிப்பு எடுத்து தான் இந்த முடிவை நம்ம அரசு செஞ்சுருக்காங்க. நம்ம நம்ம தேசிய அரசு, நம்ம மத்திய அரசு வந்து இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணம் இது வரைக்கும் இறக்குமதிக்காக மட்டும் நம்ம நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே செலவிடுறோம். ஸோ இது அப்படி பார்க்கும்போது அடுத்த அஞ்சு ஆண்டில் நாலு லட்சம் கோடி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட்டு நமக்கு இருந்தால் நம்ம நாடு முன்னேற்றத்துக்கு பத உதவி இல்லையா உதவும் இல்லையா? அதுக்காக தான் நாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த இயந்திர பூங்காவை நம்ம நாட்டில் தொடங்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த இயந்திர இந்த இயந்திரங்களை பார்க்கும்போது நம்ம தேவைக்கு போக, உள்நாட்டு தேவைக்கு போக இங்கிருந்து முப்பதாயிரம் கோடி மதிப்பில் உள்ள இயந்திரங்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதியும் செய்ய முடியும் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். ஸோ நம்ம இதிலிருந்து பார்த்த விஷயம் அப்படி என்னன்னா, ஜவுளி இந்த இந்தியாவோட முதல் ஜவுளி இயந்திர பூங்கா எங்கு தொடங்கப்பட உள்ளது? உத்தரப்பிரதேசத்தில். அடுத்த கேள்வி, ஐகெய்மே, அதாவது ஐகெய்மே அப்படிங்கிற கூட்டு கடற்படை பயிற்சி இந்தியாவிற்கும் எந்த நாட்டிற்கும் இடையே நடக்க உள்ளது? ஸோ கடற்படை பயிற்சி ஐகெய்மே அப்படிங்கும்போது ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து தான் பண்ண போகிறாங்க. இது ஃபஸ்ட் டைமாக ஆப்பிரிக்கா கூட சேர்ந்து கடற்படை பயிற்சி நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஆப்பிரிக்கா தான் அதோட ஆன்சர். ஐகெய்மே அப்படிங்கிற கூட்டு கடற்படை பயிற்சி இந்தியாவிற்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்க போகிற ஒரு விஷயம், ஒரு பயிற்சி. ஸோ ஐகெய்மே அப்படின்னா Africa India key maritime engagement, Africa India key மே மேரிடைம் என்கேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சியோட முழு விரிவம் விரிவாக்கம். ஸோ இந்தியாவிற்கும் ஆஃப்ரி ஆப்பிரிக்கா நாட்டிற்கும் இடையிலான ஒரு கடற்படை கூட்டு பயிற்சி இது பார்த்திங்க அப்படின்னா முதல் முறையாக பத்து ஆப்பிரிக்க நாடுகளோடு சேர்ந்து இந்தியா கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபடுது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கூட்டு இராணுவ பயிற்சி ஆப்பிரிக்கா கூட பண்ணதில்லை. ஸோ முதல் டைமாக பத்து ஆப்பிரிக்க நாடுகளோடு சேர்ந்து இந்தியா கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட உள்ளது. பார்த்தோம் அப்படின்னா தன்சானியா, மொசம்பிக்கியா போன்ற பத்து அவை ஆப்பிரிக்க நாடுகளோட இந்த பயிற்சி வந்து நடப்ப நடக்க போகுது. ஸோ இது அது மட்டும் இல்லை, நமக்கு ரீசெண்டாக பார்த்துருப்போம் வருணா கடற்படை பயிற்சி பற்றி பார்த்துருப்போம். அது பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் பிரான்ஸுக்கும் இடையே நடத்தப்படுற ஒரு முக்கியமான கடற்படை பயிற்சி. ஸோ நம்ம இதில் வந்து ரெண்டு கடற்படை பயிற்சி பார்த்துருக்கோம். ஆல்ரெடி வருணா பார்த்தாச்சு, இப்போ ரீசெண்டாக தான் வருணா பார்த்துருப்போம். அது கூட நமக்கு மார்ச் பத்தொம்போதுக்கு மேலே தான் தொடங்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். ஸோ இப்போ யாருக்கு தொடங்க போகுது அப்படின்னா ஐகெய்மே அப்படிங்கிற பயிற்சி, கூட்டு இராணுவ பயிற்சி, கடற்படை பயிற்சி இந்தியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்க போகுது. ஸோ நாம் அடுத்த தகவல் போகலாம். அடுத்தது தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல்களின் எந்த பதிப்பை முதல்வர் வெளியிட்டார்? தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல்களின் எந்த பதிப்பை முதல்வர் வெளியிட்டார்? அதாவது நேற்று ஒரு வெளியீடு தமிழ் அரசு தமிழ் அரசாங்கத்தை சார் நம்ம அரசாங்கத்தை சார்பாக ஒரு புத்தக வெளியீடு ஒன்று நடந்தது. அதோட முதல் பதிப்பை வெளியிட்டிருக்காரு. முதல் பதிப்பு அப்படிங்க போகு அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் நமக்கு பன்னிரெண்டு தொகுதிகள் வேல்யூம்ஸ் இருக்குது. அதில் அதோட ஃபஸ்ட்டு வேல்யூமையும் அந்த புக்கோட முன்னுரையையும் நம்ம முதல்வர் வந்து நேற்று வெளியிட்டிருக்காரு. ஸோ தகவல் என்னன்னு பார்க்கும்போது நமக்கு தமிழ், அதாவது தமிழ் மற்றும் இது எங்கே வெளியிட்டார் அப்படின்னா சென்னை தலைமைச் செயலாளர் அலு தலைமைச் செயலாளர் அலுவலகத்தில் இந்த புஸ்தகத்தை வந்து வெளியிட்டார். ஸோ தமிழ் மற்றும் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு பொருள் அகராதியோட அறிமுக புத்தகம் மற்றும் முதல் தொகுதியை வந்து நம்ம முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. இது இந்த திட்டம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தமிழ் மாநில பாடசாலை புத்தகங்கள் மற்றும் கல்வி சேவைகள் நிறுவனத்தோட இணைஞ்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் நடத்தும் ஒரு விஷயம். ஸோ இது யார் வெளியிட, யாரோட சேர்ந்து இது நடக்குது அப்படின்னா யார் இந்த இதுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஆர்கனைசிங் அப்படின்னு சொல்லலாமா, தமிழ் மாநில பாடசாலை புத்தகங்கள் மற்றும் கல்வி சேவைகள் நிறுவனத்தோடு இணைஞ்சு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் நடத்தும் இது ஒரு ஒரு புத்தக விழா, புத்தக வெளியீட்டு விழா. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரெண்டு தொகுதிகளாக உருவாக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்கு மாநில அரசு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த நிதிநிலை அறிக்கையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடிவு எடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அதோட அடுத்த கட்ட நடவடிக்கையாக தான் இப்போ வந்து இந்த பன்னெண்டு தொகுதிகளில் ஒரு தொகுதி வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த திட்டத்திற்கு மாநில அரசு எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்கு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பேராசிரியர் ஜி அரசேந்திரன் அவர்கள் தலைமையிலான இருபது நிபுணர்கள் குழு கொண்ட இந்த பணி குழு வந்து இந்த பணியில் ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ அதன் மூலிமா நாம் இப்போ தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு அரசாங்க சார்பில் ஒரு புத்தக வெளியீடு, தமிழ் மொழிக்கும் இதர மொழிகளுக்கும், அதாவது ஐரோப்பிய மொழிகள்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழ் மொழிக்கும் இதர மொழிகளுக்கும் இடையேயான தொடர்பை அறிவியல் ரீதியாக நிறுவுவதற்காக ஒரு திட்டம் தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீடு திட்டம். ஸோ இதில் பார்க்கும்போது நமக்கு இதில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இது வரைக்கும் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா வேர் சொல்கள். இப்போ இந்த இரண்டு வருஷமாக இந்த ஆராய்ச்சியில் மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஒரு வேர் சொல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மொத்தம் நானூற்றி அறுபத்தி ஒரு வேர் சொல்கள் இந்த இருபது பேர் குழு இருபது நிபுணர்கள் கொண்ட குழுவில் பேராசிரியர் ஜி அரச்சந்திர தலைமையிலான இருபது பேர் கொண்ட குழுவில் நமக்கு மொத்தமாக நானூற்றி அறுபத்தி ஒரு வேர் சொல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதில் பார்க்கும்போது நமக்கு முந்நூறு வேர் சொல்கள் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மொழியோட ஒத்து போகுது. இதை நமக்கு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நமக்கு இது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வால்டர் ஸ்கீட் அப்படிங்கிற அறிஞர், அமெரிக்க அறிஞர் வந்து சொல்லியிருக்காரு. வால்டர் ஸ்கீட் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. ஸோ நானூற்றி அறுபத்தி ஒன்றில் முந்நூறு பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மொழியோட ஒத்து போகுது. ஸோ இதை இதை வந்து நமக்கு மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த புத்தக வெளியீடு. இது பன்னிரெண்டு தொகுதிகளாக வெளியிட போகிறோம். இந்த ஆராய்ச்சியில் நமக்கு மொத்தம் பன்னிரெண்டு தொகுதிகளாக வெளியிடுறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த பன்னிரெண்டு தொகுதிகளில் முதல் தொகுதியும் அந்த புத்தகத்தோட முன்னுரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளோட வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல்களோட எந்த பதிப்பை முதல்வர் வெளியிட்டார் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக முதல் பதிப்பை வெளியிட்டிருக்காரு. மொத்தம் இதில் பன்னிரெண்டு பதிப்புகள் இருக்குது, பன்னெண்டு வேல்யூம்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு வேல்யூமையும் அந்த புக்கோட முன்னுரையும் வந்து நம்ம முதல்வர் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. ஸோ நம்ம தமிழோட தொன்மையையும் பாரம்பரியத்தையும் உலகறிய செய்வதற்கான ஒரு ஆராய்ச்சி தான் இந்த விஷயம். ஸோ அடுத்த கேள்வி போயிடலாம். மாணவர் மனநல கவலைகளுக்கான தேசிய பணிக்குழுவை யார் அமைத்தது? மனநல கவலை, அதாவது மாணவர்களுக்கான மனநல கவலைகளுக்கு தேசிய பணிக்குழுவை யார் அமைத்தது? உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கஷ்டப்பட்டு போட்டித் தேர்வுக்காக காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதி ஒரு ஐஐடியில் போய் ஜாயின் பண்ணுவோம், ஒரு என்ஐடியில் போய் பசங்க ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ அங்கே வந்து மாணவர்கள் தற்கொலை பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிச்சிருச்சு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூறு தொண்ணூத்தொம்பதுக்கு மேலே வந்துருச்சுங்க இந்த என்ஐடிலையும் ஐஐடிலையும் இறக்குற மாணவர்களோட எண்ணிக்கை. ஸோ அதனால் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு தேசிய பணிக்குழுவை வந்து நமக்கு உச்சநீதிமன்றம் உருவாக்கியிருக்காங்க. என்டிஎஃப் அப்படிங்கிறது உருவாக்கியிருக்காங்க.
எதுக்காக உயர்கல்வி நிறுவனங்களோட உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களோட தற்கொலை அதிக அதிகரித்து வரும் காரணங்கள் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக, அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக நம்ம உச்சநீதிமன்றம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தேசிய பணிக்குழுவை உருவாக்கியிருக்காங்க. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம். இது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் இரண்டு ஐஐடி, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய ஐஐடி, அங்கே இரண்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஸோ இந்த துயரங்களால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நமக்கு சொல்கிறாங்க. எதுக்காக மாணவர்கள் இறக்குறாங்க அப்படின்னா, ஒன்று கல்வி மன அழுத்தம், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சாதி அடிப்படையிலான பாகுபாடு மற்றும் பிற நிறுவனங்களோட நிறுவன பிரச்சனைகள். இந்த மாதிரி இதுக்கு எதிராக வந்து ஏதோ ஒரு அழுத்தம் வந்து அவங்கள வந்து எதுவாக வேணால் இருக்கலாம், கல்வி மன அழுத்த மன அழுத்தமாகவும் இருக்கலாம், இல்லை சாதிய பிரச்சனையாகவும் இருக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது ஒரு பிரச்சனையாகவும் இருக்கலாம். இது எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த தேசிய பணிக்குழுவை உச்சநீதிமன்றம் நிறுவியிருக்காங்க. ஸோ இதுக்கு யார் நீதிபதியாக, அதாவது தலைவராக போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த குழுவோட தலைவர் பார்க்கும்போது முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ் ரவீந்திர பட் அவர்கள் தலைமையில் இந்த தேசிய குழு வந்து தேசிய பணிக்குழு வந்து இயங்க போகுது. எட்டு மாதத்துக்குள்ளே இதுக்கு அறிக்கையை வெளியிட சொல்லி இந்த காரணம் என்ன, என்ன எதுக்காக இந்த குழந்தைகள்லாம் மரணம் அடைகிறாங்க, ஏதாவது இயற்கை மரணம் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லி இதுக்கு உச்சநீதிமன்றம், அதாவது முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ் ரவீந்திர பட் அவர்கள் தலைமையில் இது நடக்க போகுது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உறுப்பினர்கள் யார் அப்படின்னா உயர்கல்வி, சமூக நீதி, சட்ட விவகாரங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகங்கள், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ நம்ம வந்து எஸ் ரவீந்திர பட் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமையில் இத்தனை பேர் உறுப்பினர்களாக இருந்து எட்டு மாதத்துக்குள்ளே இதுக்கான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு வெளியிட சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு சட்டத்தில் எந்த இதில் வருது அப்படின்னா நூற்றி எழுபத்தி நாலு மற்றும் பிரிவு சட்டப்பிரிவு நூற்றி எழுபத்தி நாலும் நூற்றி ஐம்பத்தி நாலும் தான் இந்த இயற்கை ம இயற்கை சாராத மரணம், இயற்கைக்கு மாறான மரணங்களை விசாரித்து அதற்கேற்ப எஃப்ஐஆர் பதிவு செய்வது குறித்த குற்றவியல் நடைமுறை சட்டத்தோட பிரிவு தான் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி நாலும் நூற்றி ஐம்பத்தி நாலும். அதாவது நம்ம சர் இயற்கையாக மரணம் பசங்க வந்து இயற்கையாக மரணம் அடையாமல் இந்த மாதிரி தற்கொலைகள் மூலியமாகவோ கொலைகள் மூலியமாகவோ அவங்க இறக்க நேரிடுது அப்படின்னா அது எந்த சட்டப்பிரிவின் கீழே வருது அப்படின்னா நூற்றி எழுபத்தி நாலு மற்றும் பிரிவு நூற்றி ஐம்பத்தி நாலு கீழே வருது. ஸோ இதை விசாரிக்க சொல்லி ஒரு தேசிய பணிக்குழுவை உச்சநீதிமன்றம் நியமிச்சிருக்காங்க. அதோட தலைவர் பார்க்கும்போது முன்னாள் உயர்நீதி உச்சநீதிமன்ற சாரி முதல் முன்னாள் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி எஸ் ரவீந்திர பட் தலைமையிலான இந்த குழு வந்து இயங்க போகுது. ஸோ நமக்கு மாணவர் மனநல கவலைகளுக்கான தேசிய பணிக்குழுவை எது அமைச்சிருக்கு? உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கு.
நாட்டில் யுகே யுகின் பாரத் தேசிய அருங்காட்சியகம் எங்கு அமைய உள்ளது? யுகே யுகின் பாரத் தேசிய அருங்காட்சியகம் எங்கு அமைய உள்ளது? நமக்கு டெல்லியில் அமைய உள்ளது. ஸோ யுகே யுகின் தேசிய அருங்காட்சியகம் நமக்கு டெல்லியில் அமைக்க போகிறாங்க. அது என்னன்னு தகவல் பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா புதுடெல்லியில் இருக்கு வரப்போகுது. இது ஒரு தேசிய அருங்காட்சியகம். இது எதுக்கு கீழே வரப்போகுது, எந்த திட்டத்தின் கீழே வரப்போகுது அப்படின்னா மத்திய விஸ்டா மறுவடிவ மறுவடிவமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இந்த தேசிய அருங்காட்சியகம் வரப்போகுது. எங்கே அப்படின்னா தில்லியில் வடக்கு மற்றும் தெற்கு தெற்கு தொகுதிகளில் இது வைக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா இந்தியாவோட நாகரீகம், அதாவது புலிகேசி படத்தில் வடிவேல் சொல்கிற மாதிரி வடிவேல் சொல்கிற மாதிரி தான் வரலாறு ரொம்ப முக்கியம் அமைச்சரே, வருங்கால சந்ததிகள் நம்மளதை பற்றி தே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து இந்த விஷயமும் நம்மளோட வருங்கால சந்ததிகள் நம்ம இந்தியாவோட கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் தெரிவிச்சுக்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த தேசிய அருங்காட்சியகம் வந்து யுகே யுகின் பாரத் தேசிய அருங்காட்சியகம் வரப்போகுது. எங்கே வரப்போகுதுன்னா வட அதாவது டெல்லியில் வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இதை அமைக்க போகிறாங்க. ஸோ இந்தியாவோட நாகரீகம் மற்றும் கலாச்சாரம் பாரம்பரியத்தை வெளிப்படுத்தும் ஒரு முதன்மை அருங்காட்சியக இடமாக இது வந்து பார்க்கப்படுது. ஸோ அருங்காட்சியோட வளர்ச்சியில் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்காக நம்ம இந்திய தேசிய அருங்காட்சியகமும் மற்றும் பிரான்ஸ் அருங்காட்சியகமும் இது வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா அருங்காட்சியோட வளர்ச்சிக்காகவும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்காகவும் நம்ம இந்திய தேசிய அரசாங்கம் பிரான்ஸ் பிரான்ஸ் அருங்காட்சியகத்தோட ஒரு ஒத்து ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அது அதன் மூலிமா நமக்கு வந்து சீக்கிரத்தில் ஒரு தேசிய அருங்காட்சியகம் நாட்டில் வரப்போகுது. ஸோ நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் தகவல் என்ன அப்படின்னா அந்த அருங்காட்சியகத்தை பே அருங்காட்சியகத்தை அருங்காட்சியகத்தோட பெயர் யூகே யுஜின் பாரத் தேசிய அருங்காட்சியகம். எங்கே வரப்போகுது? வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகள், டெல்லியில் இருக்கிற வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் வரப்போகுது. எதுக்கு இந்த திட்டம் எதுக்கு கீழே வருது அப்படின்னா மத்திய விஸ்டா மறு மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக வரப்போகுது. இதோட நோக்கம் என்ன? இந்தியாவோட ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமையான நாகரிகம் மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தை காட்சிப்படுத்துறதுக்காக இந்த அருங்காட்சியகம் வரப்போகுது. ஸோ அடுத்த கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய வா பால் உற்பத்தி செய்யும் நாடாக தற்போது எந்த நாடு மாறியுள்ளது? நமக்கு இந்தியா தாங்க இப்போ தற்போது மாறிட்டுருக்கு பால் உற்பத்தியில். உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் நாடாக தற்போது இந்தியா மாறிட்டுருக்கு. ஸோ தகவல் பார்க்கும்போது நமக்கு அங்கே மக்களவையில் இந்த மினிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ராஜீவ் ரஞ்சன் சிங், மத்திய கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் சிங் மக்களவையில் இதை சொல்லியிருக்காரு. அதுக்காக நாம் இந்த தகவல் எடுத்திருக்கோம். ஸோ இந்தியாவோட உலகின் முன்னணி பால் உற்பத்தியாளராக பா இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா உலகின் முன்னணி பால் உற்பத்தியாளராக இப்போ உருவெடுத்திருக்கு. தற்போதைய உற்பத்தி எவ்வளோ அப்படின்னு பார்த்தம்போது பார்க்குறோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஒம்பது மில்லியன் மெட்ரிக் டன்.
இப்போ நம்மளோட பால் உற்பத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது மில்லியன் மெட்ரிக் டன். ஸோ இது என்ன, இது வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் முந்நூறு மெட்ரிக் டன்னாக உய உயர்த்துறதுக்காக ஒரு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. அப்போ பால் உற்பத்தியோட இலக்கு என்னன்னு கேட்கும்போது அடுத்த ஐந்து ஆண்டுகளில், இப்போ இருபத்தஞ்சா, அடுத்த ஐந்து ஆண்டுகள்னால் ரெண்டாயிரத்தி முப்பது. ஸோ ரெண்டாயிரத்தி முப்பதில் பால் உற்பத்தியோட இலக்கு எவ்வளோ நிர்ணயிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா முந்நூறு மெட்ரிக் முந்நூறு மெட்ரிக் டன், அதாவது முந்நூறு மில்லியன் மெட்ரிக் டன் வந்து இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதை நமக்கு ராஜீவ் ரஞ்சன் சிங் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த வளர்ச்சி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கப்பட்ட ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன். நம்ம இப்போ ரீசெண்டாக கூட ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் வந்து எதோ எந்த துறையோட சம்மந்தப்பட்டதுன்னு கொஷினே கேட்டிருப்போம். அது பால்வளத்துறை. எதுக்காக அப்போ அதை பார்த்தோம் அப்படின்னா இது அந்த பால்வள பால் வளத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காகவும் கால்நடைகளோட இனப்பெருக்கத்தை அதிகரிக்கிறதுக்காகவும் நம்ம மத்திய அதாவது மத்திய நிதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி நிதி ஒதுக்கீடு பண்ணியிருந்ததா இந்த கேள்வியை நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதோட வளர்ச்சி இந்த திட்டத்தின் கீழே தான் வருது அப்படிங்கிறதுக்காக இதை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் தொடங்கப்பட்ட ராஷ்ட்ரிய கோகுல் மிஷன் பார்த்தீங்க அப்படின்னா கணிசமாக இந்த பால் உற்பத்தி இந்த திட்டத்தின் மூலயமா கணிசமாக உயர்த்தப்பட்டிருக்கு. ஸோ இந்தியாவோட பால்வளத்துறையில் பல ஆண்டுகளாக குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பார்த்துட்ருக்கோம். உலகி அதனால் உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் நாடாக தற்போது இந்தியா மாறியுள்ளது. அது மட்டும் இல்லை, உலக பால் உற்பத்தியில் இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு சதவீதத்துக்கும் அதிகமாக பங்களிக்குது. இப்போ உலகத்தில் இருக்கிற நாடுகளில் பால் உற்பத்தியில் இந்தியாவோட பங்கு மட்டும் இருபத்தி நாலு சதவீதம். உலகளவில் நம்ம இந்தியா மட்டும் பால் உற்பத்தியில் இருபத்தி நாலு சதவீதம் பங்கு வகிக்கிறாங்க. ஸோ இந்தியாவோட தனிநபர் பால் நுகர்வு ஒரு நாளைக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு கிராம் ஆகும். இந்தியாவோட தனிநபர் பால் நுகர்வு ஒரு நாளைக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு கிராம். ஸோ இது உலக சராசரியை விட கணிசமாக அதிகம்னு சொல்லி பார்க்கப்படுது. தற்போதைய பால் உற்பத்தி இருநூற்றி முப்பத்தி ஒம்பது மில்லியன் மெட்ரிக் டன். உலகளாவிய பங்கு இருபத்தி நாலு சதவீதம். இது இலக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே முந்நூறு மில்லியன் மெட்ரிக் டன் இலக்கு வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம பால் உற்பத்தி வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்ம பால் உற்பத்தியோட வளர்ச்சி அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கு. எதன் மூலயமா? ராஷ்டிர கோகுல் மிஷன் திட்டத்தின் மூலயமா. அது எப்போ தொடங்கப்பட்டது? இரண்டாயிரத்தி பதினாலில். ஸோ மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பால் உற்பத்தியோட பங்கு மட்டும் நமக்கு நாலு புள்ளி அஞ்சு சதவீதம். ஸோ இதனால் வேலைவாய்ப்பு பத்து கோடி பேருக்கு அதிகரிச்சிருக்கு. அதில் எழுபத்தஞ்சு சதவீதம் பெண்கள். ஸோ நாம் இப்போ இதிலேருந்து பார்த்த தகவல் என்ன? உலகின் மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய பால் உற்பத்தி செய்யும் நாடாக தற்போது எந்த நாடு மாறியுள்ளது அப்படின்னா இந்தியா. என்ன தகவல் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலக பா அதாவது இந்தியாவோட தனிநபர் பால் நுகர்வு ஒரு நாளைக்கு நானூற்றி எழுபத்தி ஒரு கிராம். இது உலக சராசரியை விட கணிசமாக அதிகம். தற்போதைய பால் உற்பத்தி இருநூற்றி முப்பத்தி ஒம்பது மில்லியன் மெட்ரிக் டன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உலகளாவிய பால் உற்பத்தியில் இந்தியாவோட பங்கு இருபத்தி நாலு சதவீதம். நம்ம இலக்கு ஒன்று வச்சுருக்கோம் முந்நூறு மில்லியன் மெட்ரிக் டன்னுக்கு. அது எப்போ ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே. ஸோ பால் உற்பத்தி வளர்ச்சியில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நமக்கு அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் உற்பத்தி ஆயி அது உற்பத்தி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பால் பால் உற்பத்தியோட பங்களிப்பு மட்டும் நாலு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்குது. ஸோ இதனால் நம்ம பத்து கோடி பேர் வந்து வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு. அதுலேயும் பெண்களுக்கு இரு எழுபத்தஞ்சு சதவீதம் வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பால் உற்பத்தி மூலயமா தெரிஞ்சுக்கிறோம். இது மக்களவையில் நமக்கு கால்நடை பராமரிப்பு, அதாவது மத்திய கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் ராஜீவ் ரஞ்சன் அவர்கள் இந்த புள்ளி விவரத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது சமீபத்திய அறிக்கையின்படி மிஸ்டி திட்டத்தின் கீழ் சதுப்பு நிலக்காடு வளர்ப்பில் தேசிய அளவில் முன்னணியில் உள்ள மாநிலம் எது? சமீபத்திய அறிக்கையின்படி மிஸ்டி திட்டத்தின் கீழே சதுப்பு நில காடு வளர்ப்பில் தேசிய அளவில் முன்னணியில் உள்ள மாநிலம் எது அப்படின்னா குஜராத் தான். ஸோ தகவல் பார்க்கும்போது நமக்கு மிஸ்டி திட்டம் மிஸ்டி திட்டம் அப்படின்னா சதுப்பு நில கடற்கரை வாழ்விடங்கள் மற்றும் உறுதியான வருமானங்களுக்கான வருமானங்களுக்கான ஒரு முயற்சியாக தான் வந்து சதுப்பு நில முன்முயற்சி தான் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டி திட்டம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜூன் அஞ்சு ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. ஸோ மிஸ்டி திட்டத்தின் கீழே நமக்கு இரண்டு ஆண்டுகளில் பத்தொம்போதாயிரத்தி இருபது ஹெக் பத்தொம்போதாயிரத்தி இருபது ஹெக்டேர் பரப்பளவில் சதுப்பு நில காடுகள் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் சதுப்பு நில காடுகள் வளர்ப்பில் குஜராத் பார்த்திங்கன்னா இந்தியாவிலே முன்னணியில் இருக்குது. ஸோ நமக்கு மிஸ்டி திட்டத்தின் கீழே தான் வந்து இது வந்து விரிவடைஞ்சிருக்கு. ஸோ மிஸ்டி திட்டம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் அஞ்சில் கொண்டு வரப்பட்டது. ஸோ இது பார்க்கும்போது சதுப்பு நில கடற்கரை வாழ்விடங்கள் மற்றும் உறுதியான வருமானங்களுக்கான சதுப்பு நில முன்முயற்சின்னு சொல்லுவோம் இதைய. ஸோ இது எதுக்காக சதுப்பு நில காடுகளை விரிவுபடுத்தவும் கடலோர வாழ்வாதாரங்களை அதிகரிக்கவும் இந்த முயற்சி. ஸோ அதில் நம்ம முன்னணியில் இருக்கிறது இந்தியாவில் குஜராத் மாநிலம். ஸோ இந்தியாவோட கடற் கடலோர மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் கடலோர சுற்றுச்சூழல் அமைப்பு அதை வலுப்படுத்துறதுக்கு வலுப்படுத்துறது இது சம்மந்தமான ஒரு நோக்கம்தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மிஸ்டி திட்டம். ஸோ குஜராத்தை இந்த திட்டத்தில் கையில் எடுத்து விரைவான காடு வளர்ப்பு முயற்சிகள் திட்டத்தில் திறன்பட செயல்பட்டு இந்த மாநிலத்திலேயே, அதாவது இந்த இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக காடுகள் திட்டத்தில் இருக்கிறாங்க. அதாவது சதுப்பு நில காடுகள் வளர்ப்பில் அவங்க தான் முன்னணியில் இருக்காங்க. ஸோ நாம் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்ட தகவல் என்ன, மிஸ்டி திட்டத்தின் கீழே நமக்கு வந்து குஜராத் சதுப்பு நில காடுகளில் மிஸ்டி திட்டத்தின் கீழே குஜராத் பார்த்திங்கன்னா சதுப்பு நில காடுகள் வளர்ப்பில் தேசிய அளவில் முன்னிலையில் இருக்காங்க. சதுப்பு நில காடுகள், அதாவது மிஸ்டி திட்டம் அப்படின்னா என்னென்னு பார்த்தோம். சதுப்பு நில கடற்கரை வாழ்விடங்கள் மற்றும் உறுதியான வருமானங்களுக்கான சதுப்பு நில முன்முயற்சின்னு பார்த்தோம். ஸோ இது ஜூன் அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடுவோம். உலக நாடக தினம் எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? உலக நாடக தினம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்படுது. ஸோ நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இந்த ஆண்டுதோறும் இந்த நாள் அனுசரிக்கப்படுது. உலகம் முழுவதும் உள்ள நாடகம் போடுறவங்க இருக்காங்க இல்லையா? நாடகம்னா நம்ம டிவியில் பார்க்குற சீரியல்ஸ் இல்லை, சமூகத்துக்கு நல்லது சொல்கிற கருத்து சொல்கிற மேடை நாடகங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயந்தான். அந்த அதுக்கான ஒரு விழிப்புணர்வு நாள் தான் நாடகத்தை பற்றி மக்களும் அரசாங்கமும் புரிஞ்சிக்கணும். அது எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லி அவங்கள வந்து சீர்திருத்துறது, அந்த மாதிரி விஷயங்களை நினைவு கூறத்துக்காக தான் இந்த உலக நாடக தினம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இது உலகம் முழுக்க நமக்கு வந்து ஆண்டுதோறும் நம்ம கொண்டாடிட்டுருக்கோம். ஸோ நாடகம் போடுறவங்களுக்காக ஒரு மரியாதை செலுத்துறது தான் இந்த மார்ச் இருபத்தி ஏழு உலக நாடக தினம். ஸோ இதில் நம்ம இன்னொரு கொஸ்டின் கேட்க மறந்துட்டோம். அது என்ன அப்படின்னா நமக்கு வந்து ஒரே நிமிஷம், ஹோல்பர்க் பரிசு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஹோல்பர்க் பரிசு யாருக்கு கிடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கேட்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான Holberg, H O L B E R G, Holberg Holberg prize வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு யாருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பேர் பார்த்தீங்க அப்படின்னா காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பீவாக், காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பீவாக் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ நார்வே நாடாளுமன்றத்தால் இரண்டாயிரத்தி மூணு முதல் மனிதநேயம் மற்றும் சமூக அறிவியல், சட்டம் அல்லது இறை இறையியல் இந்த துறையில் ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்காக நா நார்வே நாடாளுமன்றத்தால் இரண்டாயிரத்தி மூணுலேருந்து இது கொடுக்கப்பட்டு வருது. ஸோ இப்போ இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதை காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பீவாக் அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்க இந்தியாவை சேர்ந்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த கல்கத்தாவில் பிறந்தவங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்காங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மனிதநேயம், சமூக அறிவியல், சட்டம் அல்லது இறையியல் ஆராய்ச்சி துறையில் நிறைய புஸ்தகங்களை எழுதியிருக்காங்க. சிறப்பாக இந்த துறையில் பணியாற்றிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஹோல்பர்க் பரிசு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பீவாக் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது அவங்க ஒம்பது புத்தகங்களை எழுதியிருக்காங்க. பல பல புத்தகங்களை வந்து மொழிபெயர்த்தி, அதாவது பல புத்தகங்களை திருத்தி மொழிபெயர்ப்பு இவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவரோட படைப்புகள் வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால் ஹோல்பர்க் பரிசு யாருக்கு இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு அப்படின்னா காயத்ரி சக்கரவர்த்தி ஸ்பீவாக். நார்வே நாடாளுமன்றத்தால் இரண்டாயிரத்தி மூணுலேருந்து இது கொடுக்கப்பட்டுட்டு வருது. ஸோ இன்றைக்கான தகவல்களோட நிறைவுக்கு வந்துட்டோம்.
ஸோ இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். தொடர்ந்து நாளைக்கான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணு. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைக்ஸ் தாங்க என்னோட எனர்ஜி. ஸோ நல்ல தகவல்களை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.